ஒரு சென மாடாக எடுத்து அதை கன்று போட்டு அதுக்கப்புறம் அதை கறந்து ஒரு மாட்டாக உருவாக்கிறதுக்கு பதிலாக கன்று மாடுகளாகவே மூன்று மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்னென்ன கன்று ஈனி இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. இன்றைக்கி காலையில் மாடு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். செம்ம குவாலிட்டி மாடு, நல்ல நீட்டு போக்கில், நல்ல பாடி வெயிட்டில், நல்ல உயரமான மாடாக, நல்ல நீல நெட்டு மாடாக, நல்ல எலும்பு பெருத்த மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல போன் வெயிட் கொண்ட மாடுங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, யார் வேணால் கறவை கறந்துக்கலாம். இப்போதைக்கு பெண்கள் கறவையில் தான் இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான கைப்பழக்கம் கொண்ட மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அதே மாதிரி மாட்டோட உடல் அமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க, சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது. காலையிலேயே சீம்பால் 6-6.5 லிட்டர் வரைக்கும் கறவை வந்ததாக தெரிவிக்கிறாரு. சீம்பால் கறந்ததுக்கு அப்புறம் தான் மாடு வீடியோவே எடுத்து அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. நல்ல மடியமைப்போட நல்ல பால் மாடாவே இந்த மாடு விற்பனைக்காக வந்துருங்க. ரெண்டாம் நீத்து மாடு, அரைக்கடை முளைப்பில் அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 73,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இதுதாங்க இந்த மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு மொட்டை டைப் சாகிவால் கிராஸ் மொட்டை மாடை, அற்புதமான மடியமைப்பு கொண்ட மாடுங்க. சூப்பராக மடி எடுத்திருக்கு. நல்ல குவாலிட்டி மாடுங்க. பார்த்தாலே மாடு வாங்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தரத்தில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் டெஃபினட்டாக கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இது மாதிரியான மாடுகள் நாம் எடுத்தோன்னா நல்ல கறவை கிடைக்கும், நல்ல ஃபேட்டஸ்னாக கிடைக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லாவே ஒத்து போகும். ஒரு அற்புதமான குவாலிட்டி மாடாகவே விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு 15-16 லிட்டர் கறவை டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு நேற்றுக்கு மாலையில் ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சூப்பராக இருக்குது கன்று பார்க்க. அந்த கால் மட்டும் வல்லையில், மற்றதெல்லாம் தாயை போலவே நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடாகவே அந்த கன்றையும் நாம் பார்த்துக்கலாம். நல்ல அற்புதமான மடியமைப்புங்க. அந்த மடியமைப்பும் பாருங்கள், ஒரு ஏ ஷேப்பில் என்ன ஒரு அழகாக எடுத்திருக்கு.
4 காம்புக்கான இடைவெளி ரொம்பவும் பொருத்தமாக இருக்குது. 4மே பூக்காம்பு தான். அந்த அம்மா என்ன அழகாக கறக்குறாங்கன்றதையும் நீங்கள் பார்க்கலாம். காம்பும் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இல்லை நீங்கள் விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை விட்டுக்கலாம். எல்லாமே ரெடி பாலுக்கு தயாரான மாடுகள் தான். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள் தான். ஸோ ஒரு மாடு எடுக்கிறேன்னா இப்படி தான் நீங்கள் பார்த்து எடுக்கணும். மாடு நல்லா கிளைமேட் தாங்குதா, ஸோ கறவைக்கு நிற்குதா, மாட்டோட குணாதிசயம் எப்படி இருக்குது, 4 காம்புக்கான இடைவெளி எப்படி இருக்குது. ஒரு மாடு எடுக்கிறனால காம்பு தான் ரொம்ப முக்கியம். இது மாதிரியான விஷயம் எல்லாம் கவனித்து மாடு எடுங்க. இந்த மாடுமே தாயும் கொண்டு சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டோட பல்லு அரைக்கடையில் இருக்குன்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொதல் மாடு 73,000 விற்பனை விலையிலையும், ரெண்டாவது மாடு 69,000 விற்பனை விலையிலையும் இருக்குங்க. மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு சிந்து HF cross மாடுங்க. ரொம்பவும் அரிதான கலரில் ஒரு HF cross மாடு கிடைக்குது அப்படின்னா இந்த மாட்டை சொல்லலாம். ஸோ ஒரு சிந்து கிராஸ் ஆகிருக்கிறதுனால அந்த சிந்து கலரும் HF white கலரும் சேர்ந்தாப்புல ஒரு அற்புதமான மாடாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு 12 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. தாயை போலவே அழகில் மெருகேற்றக்கூடிய ஒரு அற்புதமான காலக்கன்றோடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது தற்போதைய சூழலில் 12 லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது. இந்த கறவை திறனை இங்கே கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் மாட்டின் உரிமையாளர். இந்த மாதிரி லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா 1 இல்லை 2 இல்லை 3 மாடுகள் இருக்குங்க. எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லாமே நல்ல தரமான மாடுகள் தான், நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள் தான், நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுகள் தான். கண்ணோடு இருக்குது. அழகாக எடுத்துகிட்டு போய் சரியான முறையில் பக்குவம் பண்ணி நம்ம வந்து மாட்டை உருவாக்கிக்கலாங்க. ஸோ 12 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடு ரெண்டாம் நீத்துக்கு அரைக்கடை பல்லுலேயே இருக்குங்க. 3 மாட்டுக்கான காமன் டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அரைக்கடை பல்லுக்கு ரெண்டாம் நீத்து மாடுகளாகவே இருக்குது. 2 மாடு காலக்கன்றோடு, ஒரு மாடு கிடாரி கன்றோடு இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் கால் பண்ணி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா மினிமம் 2 மாடாக எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வண்டி வாடகை கட்டுப்படியாகும். ஒரு பண்ணையாளர் மாடு எடுக்கிறீங்கன்னா 3 மாடு கூட சேர்ந்து அவ்வளோ கூட எடுத்துக்கலாங்க. நன்றி.